இந்த பதிவில் திருவண்ணாமலை பற்றி நாம் பார்க்கலாம். அண்ணாமலை எப்படி பெயர் வந்தது, அதன் சிறப்பு என்ன என்பதை நாம் பார்க்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் ஒரு முறை தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஒரு பெரிய அளவிலான ஜோதி வடிவில் காட்சியளித்தார். இந்த ஜோதி வடிவம் யார் என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. அதாவது விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் விழித்திருந்தனர். அப்போது அண்ணாந்து பார்த்தனர் இருவரும். ஜோதி ரூபம் பெரிதாகிக் கொண்டே போனது. அண்ணாந்து பார்த்தனர் இருவரும். பெரிய ஜோதி ரூபத்தில் இருந்த சிவன் அசிரீரியாக கூறினார், யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறார்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். இதை கேட்ட விஷ்ணுவும் பிரம்மாவும் இதற்கு ஒப்புக்கொண்டு விஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அது போய்கொண்டே இருந்தது. விஷ்ணு திரும்பி வந்து தன்னால் காண முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார். பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவனின் முடியை கண்டு வர கிளம்பினார். பிரம்மாவாலும் முடியவில்லை, முடியை காண முடியவில்லை. ஆனால் தான் முடியை கண்டுவிட்டதாக தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்தார் பிரம்மா. இதை உணர்ந்த சிவபெருமான் பிரம்மாவிற்கு இனி பூஜை புனஸ்காரம் கிடையாது எனவும் சிவபூஜையில் தாளம்பூவுக்கு இடமில்லை எனவும் சபித்தார். வருத்தமுற்ற பிரம்மாவும் தாளம்பூவும் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டனர். சிவனும் மன்னித்து தாளம்பூவிற்கு ஒரு வரத்தை தந்தார். அதாவது சிவராத்திரி அன்று மூன்றாம் கால பூஜையில் மட்டும் தாளம்பூவை நான் சூடிக்கொள்கிறேன் என்றும் சிவபூஜையில் அந்த நேரத்தில் தாளம்பூவை வைத்து வழிபடலாம் என்றும் வரமளித்தார். சிவபூஜை வழிபாட்டு மலரில் உனக்கு மூன்றாம் கால பூஜைக்கு மட்டும் இடமுண்டு என்றும் வரமளித்தார். அதனால் தான் சிவராத்திரி அன்று மூன்றாம் கால பூஜையில் தாளம்பூவை சிவபூஜைக்கு பயன்படுத்துகின்றனர். விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனே முழுமுதற் கடவுள் என்பதை இதன் மூலம் உணர்ந்து கொண்டனர். அவரை வணங்கி நின்றனர். அப்பொழுது பெரிய ஜோதி வடிவில் இருந்த சிவபெருமான் பெரிய மலையாக காட்சியளித்தார். அவர்கள் இருவரும் அண்ணார்ந்து பார்த்து கொண்டே இருந்தனர். அந்த மலைதான் திருவண்ணாமலை என்று அமைந்தது. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக அவர் லிங்கோத்பவராக காட்சி கொடுத்தார். அது சுயம்புலிங்காக திருமேனியாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிறை ஆடை அருணேச்சலேஸ்வரராக காட்சி தந்தார். அந்த மலைதான் திரு அண்ணாமலையாகும். திருநாமத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்த சிவபெருமான் கருவறைக்கு பின்புறம் ஈசனின் பின்புறம் லிங்கோத்பவராகவும் எழுந்தருளினார். இதன் காரணமாகத்தான் அண்ணாமலை என்று அந்த மலை பெயர் பெற்றது. இதற்கு இன்னொரு வரலாறும் உண்டு. இதை தவிர தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க தன்னை பிரியாமல் இருக்க தேவிக்கு இடப்பாகம் கொடுத்து அருளினார். ஈசன் இங்கு தேவி உண்ணாமுலையாக காட்சி தருகிறார். சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்தார். அதை நினைவு கூறும் விதமாகத்தான் அண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படுகிறது. தனக்கு இடப்பாகம் உண்ணாமுலைக்கு தந்தருளினார். அம்மன் உண்ணாமுலையாகவும் சிவபெருமான் அண்ணாமலையாகவும் இந்த திருவண்ணாமலையில் காட்சி தருகிறார்கள். தமிழ்நாட்டில் கிழக்கு தொடர்ச்சி மலை தொடரில் கல்வராயன் மற்றும் ஜவ்வாது மலைப்பகுதியில் கிழக்கு பகுதியில் தென்வடக்காக அமைந்துள்ளது இந்த திருவண்ணாமலை. காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் இறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் தரிசித்தால், திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரம் தரிசித்தால் முக்தி. ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை விளங்குகிறது. இந்த திருவண்ணாமலையானது 274 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 233வதாக தேவார திருத்தலமாக உள்ளது. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருணை சக்தி பீடமாக விளங்குகிறது. கிளிக்கோபுரத்தின் கீழ் அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி உள்ளது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டல்லவா, அதுபோல விநாயகருக்கு இது முதல் படை வீடாகும். மற்றும் 9 கோபுரங்கள், 25 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 1000 கால் மண்டபம் உள்ளது. 306 மண்டபங்களும் உள்ளது. 1000 தூண்களும் உள்ளது. மிக புகழ்பெற்ற அண்ணாமலையார் கோயில் எல்லாவற்றிற்கும் சிறந்த சிறப்புடைய பெரிய அண்ணாமலை திருக்கோயிலாக இங்கு கிரிவலம் வருபவர்கள் அண்ணாமலையாரை தரிசிக்கிறார்கள். அண்ணாமலையார் பாத மண்டபமும் இங்கு உள்ளது. ஆயிரம் கால் மண்டபத்துக்கடியில் பாதாள லிங்கம் உள்ளது. இங்கு ரமணர் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. 43 செப்புச் சிலைகளும் இங்கு உள்ளன. திருமண மண்டபம் உள்ளது. தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தமாகவும் பிரம்ம தீர்த்தமாகவும் குளங்கள் வடிவில் காட்சி கொடுக்கின்றன. இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதால் எல்லா பிணிகளும் நீக்கப்படுவதாகவும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதாகவும் நம்பப்படுகிறது. அடுத்த பதிவில் நாம் திருவண்ணாமலையின் கிரிவல பாதையின் பெருமைகளையும் எந்த கிழமைகளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்தால் என்ன பலன் என்பதையும் நாம் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி வருகிறது. அதில் கிரிவலம் செய்வது மிகவும் நல்லது. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் கிரிவலம் செய்வதால் நாம் சிவ அண்ணாமலையாரையே நாம் தரிசனம் செய்து வாழ்வில் நலம் பெறுவதாக கருதப்படுகிறது. அடுத்த பதிவில் நாம் இன்னொரு ஆன்மீக பதிவு பார்க்கலாம். கிரிவலத்தால் ஏற்படும் நன்மைகளும் என்னென்ன கிழமைகளில் கிரிவலம் செய்யலாம் என்பதையும் அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓம் சிவாய நம. அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமுலை அம்மனே போற்றி போற்றி. ஓம் சிவாய நம.